பாகிஸ்தான் ராணுவம் மேல சமீபத்துல ஒரு தாக்குதல் நடந்துச்சு இல்லையா? பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல பழி போடுறதாவும் அதுக்கு இந்தியா என்ன பதில் சொன்னாங்கன்னு அந்த வீடியோ பேசுது. ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு பக்கத்துல ஹைபர் பக்தூன்குவா பகுதி. அங்க பாகிஸ்தான் ராணுவ வண்டி இங்க வரிசையா போயிருக்கு. அப்போ ஒரு பெரிய தாக்குதல், சுமார் 13ல இருந்து 16 வீரர்கள் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. பாகிஸ்தான் தரப்புல 13 14ன்னு சொல்றாங்க போல, இந்திய மீடியா 16ன்னு சொல்லுதான்.
காயமடைஞ்சவங்க எண்ணிக்கை கூட 23ல இருந்து 35 வரைக்கும் இருக்கலாம். இதுக்கு பாகிஸ்தான் தலிபானோட ஒரு பிரிவு அவங்க தான் செஞ்சோன்னு பொறுப்பேத்துக்கிட்டாங்கன்னு தகவல் இருக்கு.
ஆனா இங்கெல்லாம் ஒரு ட்விஸ்ட் வருது. தலிபான் பொறுப்பேத்துக்கிட்ட பிறகும் கூட பாகிஸ்தான் உடனே இந்தியா மேலதான் விரல் நீட்டிச்சான்.
இது ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, வெறும் அரசியல் குற்றச்சாட்டு இல்ல, பாகிஸ்தான் ராணுவமே நேரடியா இந்தியா ராணுவத்தை குற்றம் சாட்டுனதா அந்த வீடியோல சொல்றாங்க.
இது சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு.
நிச்சயமா. பாகிஸ்தானோட புதிய ஃபீல்டு மார்ஷல் இருக்காரே ஆசிம் முனீர், அவர் நேரடியா இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்துதான் அந்த வீடியோ சொல்லுது. அதுவும் அந்த ஃபீல்டு மார்ஷல் பதவியோட முக்கியத்துவத்தை பத்தியும் பேசுது.
அந்த பதவிக்கு ஒரு வரலாறு இருக்கு இல்லையா?
வரலாற்றுல அந்த பதவியில இருந்தவங்க இந்தியாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
அப்போ இத சாதாரணமா எடுத்துக்க முடியாது.
முனீர் பேச்சுகள்ல இந்த தாக்குதல நேரடியா காஷ்மீர் பிரச்சனையோட லிங்க் பண்றாராம்.
இது எதிர்பார்க்கக்கூடியதுதான் பாகிஸ்தான் கிட்ட இருந்து.
காஷ்மீர் போராட்டத்தை சட்டப்பூர்வமானதனும் பிராந்திய அமைதிக்கு காஷ்மீர் தீர்வு ரொம்ப முக்கியம்.
அது மட்டும் இல்லாம குரான் வசனத்தை மேற்கோள் காட்டினதாவும் சொல்றாங்க இல்லையா?
அவர்கள் திட்டமிட்டார்கள், அல்லாவும் திட்டமிட்டான், அல்லாஹ் திட்டமிடுபவர்களில் சிறந்தவன். இந்த வசனத்தை சொல்லி காஷ்மீரிகளுக்கு பாகிஸ்தானோட தார்மீக, அரசியல், தூதரக ஆதரவு எப்போதுமே தொடரும்னு அவர் சொன்னதாவும் வீடியோல இருக்கு.
ரொம்ப கடுமையான ஸ்டேட்மெண்ட்.
இதுக்கெல்லாம் இந்தியா என்ன பதில் சொல்லுச்சு?
இந்தியா ரொம்ப வேகமாவும் ரொம்ப உறுதியாவும் மறுத்துட்டாங்க. குறிப்பா ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க, தகுந்த மேத்தினங்களுடன் நிராகரித்தாங்களாம்.
மேத்தினங்களுடன், அதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு மாதிரி தகுந்த அலட்சியத்துடன் அல்லது புறக்கணிப்புடன்னு சொல்லலாம். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரிஜெக்ஷன்.
அப்போ இது சர்வதேச அளவுல கவனிக்கப்படுதா?
ஆமா, சர்வதேச மீடியா இத பத்தி பேசினதாகவும் இந்தியா பாகிஸ்தான் நடுவுல திரும்பவும் பதற்றம் அதிகமாகலாம்னு சில கருத்துக்கள் வந்ததா அந்த வீடியோ சொல்லுது. பாகிஸ்தான் இன்னும் தீவிரவாதத்தை ஆதரிச்சுட்டு தான் இருக்குன்னு நம்புறாராம். குறிப்பா இந்தியா முன்னாடி அழிச்சதா சொல்ற சில தீவிரவாத முகாம்களை,
பார்டர் தாண்டி கண்ண ஆபரேஷன்ஸ் மாதிரி சொல்றீங்களா?
ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு பேர் கூட அந்த வீடியோல வருது. அந்த மாதிரி முகாம்களை பாகிஸ்தான் திரும்ப கட்டுறதாவும்.
சரி, உடனடி மோதல் இல்லைன்னா இந்த பிரச்சனைக்கு அந்த வர்ணனையாளர் சொல்ற தீர்வு என்ன? அந்த லெபனான் மாடல் பத்தி இப்ப பேசலாமா?
இது ஒரு நீண்டகால உத்தி மாதிரி அந்த வீடியோல முன்வைக்கப்படுது.
அப்படின்னு என்னது லெபனான் மாடலா?
அதாவது பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிற தீவிரவாத கட்டமைப்புகளை மொத்தமா சிதைக்கிற அளவுக்கு இந்தியா ராணுவ ரீதியா பயங்கர பலம் வாய்ந்ததா ஆகணுங்கிறது தான் அதோட ஐடியா.
ராணுவ மேலாதிக்கம் அடையணுமா? அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்றாங்க?
அதுக்கு இந்தியா தன்னோட பாதுகாப்பு செலவினங்களை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தணும்னு சொல்றாங்க. அந்த வீடியோல $200 பில்லியன் மேலன்னு ஒரு பெரிய நம்பர் வருது. அது பல வருஷத்துக்கான முதலீடா இருக்கலாம். அப்புறம் தொழில்நுட்பத்தை, குறிப்பா விமானப்படை, செயற்கைக்கோள் கண்காணிப்பு இதெல்லாம் அதிகமா பயன்படுத்தணும். இந்திய பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே சமயம் பாகிஸ்தானுக்கு வெளியில இருந்து வர உதவிகளை, ஆதரவை தடுக்கணும்னு அந்த வர்ணனையாளர் யோசனை சொல்றதா.
தீவிரமான யோசனையா இருக்கே.
லெபனான்ல நடந்த மாதிரி ஒரு வெளி சக்தி அங்க உள்ள லோக்கல் குழுக்களை எப்படி கட்டுப்படுத்த நினைச்சதோ அது மாதிரி பாகிஸ்தானுக்குள்ள இந்தியா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்கிறது அந்த வர்ணனையாளரோட பார்வை போல.
ஹஃபீஸ் சயீத் மாதிரி ஆட்கள் இன்னும் பாகிஸ்தான்ல ஃப்ரீயா இருக்காங்கன்னு அந்த வீடியோ சுட்டிக்காட்டுதா?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டா சொல்றாங்க. இவ்ளோ நடந்தும் அவங்க மேல நடவடிக்கை சரியா இல்லன்னு.
அப்போ மொத்தத்துல இந்த வீடியோ என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, பாகிஸ்தான் உடனே இந்தியாவை குற்றம் சொல்லுது, அவங்களோட ராணுவ தளபதி காஷ்மீரை லிங்க் பண்ணி எச்சரிக்கை விடுறாரு, இந்தியா அதை கடுமையா மறுக்குது. இந்த சூழல்ல அந்த வீடியோ வர்ணனையாளர் ஒரு நீண்ட கால தீர்வா ராணுவ பலத்தை ரொம்ப அதிகப்படுத்தி பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிற தீவிரவாதத்தை ஒடுக்கணும்னு சொல்றாரு. அதான் அந்த லெபனான் மாடல்.
அந்த வீடியோவோட சாரம் அதுதான். ராணுவ பலத்தை அடிப்படையா வச்ச ஒரு நீண்டகால தீர்வுக்கான பரிந்துரை.
இப்போ இது நம்ம கேட்பவர்களுக்கான ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோல சொன்ன சூழலையும் அந்த வர்ணனையாளர் முன்வைக்கிற அந்த லெபனான் மாடல் உத்தியையும் வச்சு பார்க்கும்போது, அப்படி ஒரு ராணுவ மேலாதிக்க பாதையை இந்தியா ஃபாலோ பண்ணுனா அதோட விளைவுகள் என்னவா இருக்கும்?
அந்த நோக்கம் நிறைவேறுமா, இல்ல நாம நினைக்காத வேற ஏதாவது பக்க விளைவுகள் வருமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திப்போம்.